நேந்திரங்காய் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் அன்றைக்கி அஞ்சு நேந்திரங்காய் வந்து எடுத்திருக்கேன். தோலெல்லாம் வந்து சீவிட்டு கொஞ்சமாக தண்ணியில் உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம தோல் சீவி வச்சுருக்க நேந்திரங்காயும் வந்து சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நேந்திரங்காயில் தண்ணி எதுவும் இல்லாமல் வந்துட்டு தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீவினதை நல்லா வெயிலில் வந்து வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் வந்துட்டு இதை நல்லா நைஸாக வந்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ இந்த மாதிரி சலிச்சு வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு வேணுங்கிறப்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து நேந்திரம் பவுடர் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். ஒரு கூழ் மாதிரி வந்துட்டு நமக்கு வரும். அப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நாட்டு சக்கரை கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஏழு மாத குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட்டாக வந்துட்டு கொடுக்கலாம். என்னோடய பசங்க கொஞ்சம் பெரிய பசங்கன்றதுனால நான் பால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து லிக்விடாக வந்து கொடுத்துக்கிட்டேன். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரிய